இந்த சந்திர பூந்தெல்லாம் போவேணாம், நேரா நம்ம கடைக்கு வரலாம். பிரீமியம் வேர் ஷூஸ்ல பொறுத்த வரைக்கும் சைஸ் சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் இருக்கு. ஆறு செட் ஷூ ஆயிரம் ரூபாய் கொடுத்து அந்த போன மென்ஸ்ல கிட்டத்தட்ட சரியான ரீச் பிரதர்.
ஆ ஓகே
கடைசி நாள் வரைக்கும் கஸ்டமர் தெரிஞ்சு. கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Kolathur மெயின் ரோட்ல, அதாவது வந்து Kolathur Kumaran Nagar wine shop ஆப்போசிட்ல Best Traders Pro கலெக்ஷன்ஸ்க்கு மேல வேற லெவல் ரீச் ஆச்சு பிரதர்.
ஆ
கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் வியூஸ் போயிடுச்சு.
ஓகே
எம்ஆர்பி பொறுத்த வரைக்கும் five fifty six hundred M R P brother.
சரி.
ஓகேவா? டிஸ்பிளேல ஃபுல்லாவே ஷூ அடுக்கி வச்சிருக்கேன். இதுவும் நான் உங்களுக்கு ஆறு ஷூ ஆயிரம் ரூபாய்க்கு தரேன். ஜெல் குஷன் சோல் பிரதர்.
ஓ ஜெல் குஷனு.
ஓகேவா? ஆமா, lace models, cut shoe models.
okay okay. ம்
ஓகேவா? எல்லாமே காலேஜ் வேர்ஸ் போட்டு போற மாதிரி, அந்த மாதிரி பொண்ணுங்க போட்டு போற மாதிரி, ரன்னிங்க்கு, கேஷுவல்ஸ்க்கு, சும்மா வாக்கிங்க்கு எல்லாத்துக்கும் போட்டு போகலாம் பிரதர்.
ஆமாம். ம்
ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் உங்க ராணி விலாக்ஸ் சேனலுக்காக ஒன்று தரேன். ஐம்பது ரூபாய்க்கு மென் shoes தரேன்.
ஐம்பது ரூபாய்க்கா?
யார் பேச்சுக்கும் போல பிரதர், நான் யார் பேச்சுக்கும் போல, யார் வம்புக்கும் போல.
ஓகே.
நான் பயந்து ஒதுங்கிட்டேன்னு நினைக்காதீங்க. அதுங்கிட்டு நான் யார் பேச்சுக்கும் போல, யார் வம்புக்கும் போல.
ஆ ஆ
நான் நான் உண்டு, என் பொழப்பு உண்டு.
சரி.
நம்மள நோண்டி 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 பார்க்க வேணாம். கொஞ்ச நாள் வாழ போறோம் பிரதர், சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிருவோமே.
ஓகே ஓகே ஓகே.
எதுக்கு நம்ம சந்தோஷத்தை இன்னொருத்தர் போயிட்டு வற்புறுத்தி நம்ம சண்டையை போட்டு எதுக்கு வியாபாரத்தை வேணாம்.
ம் ஆ Okay okay.
நம்ம யாரையும் போய் நோண்டல, நம்மளையும் யாரையும் வந்து நோண்ட வேணாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஓகேவா?
நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா Kolathurல பார்த்தீங்கன்னா Best Traders அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். பக்ரீடு அந்த டைம்ல வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். செம்ம ரெஸ்பான்ஸ், நிறைய பேர் வந்து அந்த ஆஃபர் வந்து கிராப் பண்ணியிருந்தீங்க. ஸோ நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஆடி மந்த்துக்கு பெஸ்ட் ட்ரேடர்ஸ்ல பார்த்தீங்கன்னா வேற லெவலான ஆஃபர். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மென்ஸ்ல கொடுத்தாரு, இந்த தடவை வந்து லேடிஸ். ஸோ லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா shoes அதே மாதிரி ஆறு ஷூ எல்லாமே கொஞ்சம் பிராண்டடு. எம்ஆர்பி வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கக்கூடிய shoes வந்து நம்மளுக்கு ஆறு செட்டு வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்க எடுத்துக்கலாம். சைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர்ல இருந்து நைன் வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க ஆறு செட்டு வந்து shoes எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க ஐம்பது ரூபாய் பே பண்ணிட்டு இந்த மாதிரி shoes வந்து நீங்க ஜஸ்ட் ஒரு ஐம்பது ரூபாய் பே பண்ணிட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி shoes வந்து நீங்க எடுத்துக்கலாம். எல்லாமே மென்ஸ். ஸோ ஆறு செட்டு ஷூ வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய் பே பண்ணிட்டு மென்ஸுக்கு வந்து ஒரு ஷூ நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஃபேன்சி செப்பல்ஸும் பாத்தீங்கன்னா நீங்க ஆறு செட் வந்து தௌசண்ட் ருபீஸ் எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஷூ ஒரு மூணு, செருப்பு ஒரு மூணு, அந்த மாதிரி நீங்க மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். செம்மையான குவாலிட்டி, கண்டிப்பா இது கிராப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம Crocs, ஃபிளிப்ஃபிளாப் அதெல்லாம் பாத்தீங்கன்னா நாலு வந்து இங்க ட்ரிபிள் நைன்ல எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம ப்ரீமியமான ஷூஸும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. மூணு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருக்கு. அண்ட் ப்ரீமியமான Crocs, ஃபிளிப்ஃபிளாப்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
எஸ் ப்ரோ, நீங்க?
சூப்பரா இருக்கேன் பிரதர். அதுவும் உங்க வேற லெவல் ரீச் ஆயிடுச்சு பிரதர்.
ஓகே, லாஸ்ட் வீடியோ பண்ணியிருந்தோம்.
கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் வியூஸ் போயிடுச்சு.
ஓகே, கண்டிப்பா
உங்க சப்போர்ட்னால இவ்வளவு தூரம் வந்திருக்கோம் பிரதர்.
கண்டிப்பா ப்ரோ.
கண்டிப்பா பிரதர். இது இந்த வீடியோ வந்து போன தடவை மென்ஸுக்கு கொடுத்தோம், இந்த தடவை வந்து உமன்ஸ் கொடுக்கலான்னு ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஓகே, இப்போ இந்த வீடியோல ஆ உமன்ஸா?
ஆமா, அதுவும் ஓகே.
ஓகே.
வந்து அதே மாதிரி ஆறு செட்டு ஷூ ஆயிரம் ரூபாய் கொடுத்து போன தடவை மென்ஸ்ல கிட்டத்தட்ட சரியான ரீச் பிரதர்.
ஆ ஓகே.
கடைசி நாள் வரைக்கும் கஸ்டமர் தெரிஞ்சு.
ம் ம்
ஓகேவா? அதே மாதிரி உமன்ஸ்க்கு இந்த தடவை நான் பிராண்டா தரேன். ஓகேவா?
ஓகே ஓகே.
லோக்கல்லாம் கிடையாது, ஒடிசியா பிராண்டு. ஓகேவா?
ம் ம்
எம்ஆர்பி பொறுத்த வரைக்கும் five fifty six hundred M R P brother.
சரி.
ஓகேவா? டிஸ்பிளேல ஃபுல்லாவே ஷூ அடுக்கி வச்சிருக்கேன்.
Okay.
Cut shoes model, lace model எல்லா மாடல்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஓகேவா?
ம் ம்
பிரைஸ் பொறுத்த வரைக்கும் இதுவும் நான் உங்களுக்கு ஆறு ஷூ ஆயிரம் ரூபாய்க்கு தரேன்.
இதுவோ பிராண்டடு.
இதுவும் உங்களுக்கு ஆறு ஷூ ஆயிரம் ரூபாய். ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் எம்ஆர்பியோட shoes ஆறு ஷூ ஆயிரம் ரூபாய்க்கு தரேன்.
ஓகே. ஓகே, சூப்பர் சூப்பர்.
ஓகேவா? அதுவும் ஜெல் குஷன் சோல் பிரதர்.
ஓ, ஜெல் குஷனு.
ஓகேவா? ஆமா. அதுவும் இல்லாம வந்து இதுவும் உங்களுக்கு நான் மூணு மாசம் வாரண்டியோட தரேன்.
ஆ, மூணு மாதம் வாரண்டியா?
ஆறு ஷூ ஆயிரம் ரூபாய்க்கு யாரும் இது வரைக்கும் தர மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
நான் உங்களுக்கு இதுவே நான் மூணு மாசம் வாரண்டியோட தரேன்.
சரி சரி.
ஓகேவா?
ஓகே.
குவாலிட்டி வைஸ் பொருள் நல்லா இருக்கும் பிரதர்.
ம் ஓகே
ஓகேவா? எல்லாமே manufacture two thousand twenty three two thousand twenty two brother.
okay
ஒரு குவாலிட்டி நல்லா இருக்கும், ப்ராடக்ட்டும் நல்லா இருக்கும் பிரதர்.
okay.
அதுக்கேற்ற மாதிரி கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மாடல்ஸ் இருக்கு brother.
Twenty five models.
Twenty five மாடல்ஸ்லயும் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி கலர்ஸ் இருக்கு.
Okay, forty colours.
Okay, Forty colours இருக்குது. அதே மாதிரி முக்கியமா என்னன்னா இது ஹோல்சேலுக்கும் அவைலபிள் பிரதர்.
ஹோல்சேலுக்கும் இருக்குது.
ஆமா, ரீட்டைலுக்கும் அவைலபிள், ஹோல்சேலுக்கும் அவைலபிள்.
ம் ஓகே.
ஹோல்சேலா எடுக்கிறவங்க பல்கா எடுத்தீங்கன்னா நான் இன்னும் கம்மி பண்ணி தரேன். நீங்க ஏழு ஷூ உங்க கடையில் ஆறு ரூபாய்க்கு போட்டு வைக்கிற மாதிரி நீங்க பண்ணலாம்.
ஓ, அந்த மாதிரியும் பண்ணிடலாம்.
அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். ஓகேவா?
ஓகே ஓகே.
ஃபுல்லாவே ஸ்டாக் வச்சிருக்கேன். ஸ்டாக்ஸ் காமிச்சிடுறேன் ஃபர்ஸ்ட் வீடியோ தெளிவா.
ம் கண்டிப்பாக.
பாருங்க, இது lace models, cut shoe models.
okay okay. ம்
ஓகேவா? எல்லாமே காலேஜ் வேஸ் போட்டு போற மாதிரி, அந்த மாதிரி பொண்ணுங்க போட்டு போற மாதிரி, ரன்னிங்க்கு, கேஷுவல்ஸ்க்கு, சும்மா வாக்கிங்க்கு எல்லாத்துக்கும் போட்டு போகலாம் பிரதர்.
ஆமாம். ம் ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா? எல்லா டைப் மாடல்ஸுமே இருக்குது. நான் சும்மா சாம்பிள்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
சரி சரி.
நான் இந்த வீடியோல ஒரு மினி கிளிப் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ம்
என்கிட்ட வந்து யார் நூறு இரநூறு பீஸ் ஸ்டாக்லாம் இல்லை பிரதர், முப்பதாயிரம் பீஸ் ஸ்டாக் இருக்கு பிரதர்.
சரி சரி. முப்பதாயிரம் பா.
நான் மினி கிளிப் உங்களுக்கு உங்களுக்கு தனியா காமிச்சிக்கிறேன் அந்த வீடியோல.
சரி சரி. ஓகே.
முப்பதாயிரம் பீஸ் ஸ்டாக் இருக்குது, நான் ஃபுல்லா காமிக்கிறேன் அது. ஓகேவா?
சரி சரி.
ஓகேவா? ஹோல்சேல் இருக்கிறது ஹோல்சேலர்ஸ்க்காக முப்பதாயிரம் பீஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓகே, முக்கியமா இது மட்டும் கலெக்ஷன்ஸ் இல்லாம ஃபுல்லாவே கலெக்ஷன்ஸ் அரைவல் இருக்குது.
Super super. ம்
முக்கியமா ஹோல்சேல் இருக்கு. இந்த இந்த அவுட்லெட் மட்டும் ஸ்டாக் இல்ல பிரதர்.
ம்
என்கிட்ட இந்த அவுட்லெட் இருக்குது, ஹெமில்ஸ் ஃபேஷன் சொல்லிட்டு எங்க தியாகராஜா காலேஜ் பக்கத்துல அங்கேயே அவுட்லெட்ல ஸ்டாக் இருக்குது.
ம்
முக்கியமா இது என்னன்னா ஆன்லைன் டெலிவரி இருக்குது பிரதர், Cash On Delivery இருக்குது.
ஓ, Cash on delivery.
ஓகேவா? போன தடவை கொடுத்த மாதிரி Cash On Delivery இந்த தடவையும் கொடுக்குறோம்.
ம்
இந்த தடவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லா கஸ்டமர்ஸும் ரீப்ளை பண்ணிருக்கோம் பிரதர்.
சரி. ஓகே.
போன தடவை பண்ணி இந்த மாதிரி எல்லா கஸ்டமர்ஸும் ரீப்ளை பண்ணிட்டே இருக்கோம்.
ம் ம் ஓகே
ஒருத்தர் கூட நாங்க மிஸ் பண்ணல. இது இந்த வரைக்கும் எந்த ஒரு பேட் கமெண்ட்ஸும் எந்த ஒரு பேட் ஃபீட்பேக்கும் இது வரைக்கும் வரல பிரதர். நமக்கு இது வரைக்கும் கொடுத்த கஸ்டமர் வரைக்கும் சூப்பரா சப்போர்ட் ஆயிருக்கு பிரதர்.
ஓகே ஓகே. கண்டிப்பாக.
இதுவும் நாங்க கிட்டத்தட்ட இந்த மாடல்ஸ் மட்டும் இல்லாம நீங்க வர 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 மாடல்ஸ் மாறிட்டே இருக்கும்.
ம்
அதாவது வந்து இந்த போன ஒரு வீடியோ விட்டேன் ரீசெண்டா, உங்களுக்கு உள்ள இன்னொரு சேனல் விட்டேன்.
ஓகே
அவர்ல வந்து ஜூலை தேர்ட்டின் வரைக்கும் ஆஃபர் கொடுத்தேன். ஓகேவா?
ஓகே ஓகே.
உங்க சேனலுக்காக இப்ப ஸ்பெஷலா மறுபடியும் ஜூலை தேர்ட்டீன்ல இருந்தே ஆரம்பிக்கிறேன்.
சரி.
ஓகேவா?
ம்
அதாவது வந்து சரி ஓகே, இந்த சாட்டர்டே சண்டேல இருந்து ஆரம்பிக்கிறேன்.
சரி.
இந்த சாட்டர்டே சண்டேல ஆரம்பிச்சு ஆடி மாசம் முடி வரைக்கும் இந்த ஆஃபர்.
ஓ, ஃபுல்லாகவே ஆடி மந்த் ஃபுல்லாக.
ஆடி மந்த் ஃபுல்லாவே ஒன் மந்த்துக்கு தரேன். ஓகேவா?
ஓகே ஓகே, சூப்பர் இது.
ஆடி மந்த் ஃபுல்லாவே, அதாவது July fifteen next August fifteen வரைக்கும் தரேன்.
ஓகே
ஓகேவா? இங்க ஃபுல்லாவே இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே இன்னும் ஸ்டாக்ஸ் அரைவல் ஆயிட்டே இருக்கும், மாடல்ஸ் மாறிட்டே இருக்கும்.
ஓகே.
ஓகேவா? அது இல்லாம இந்த மாதிரி ஒயிட் ஸ்னீக்கர்ஸ் கூட இருக்கு பிரதர் உமன்ஸ்ல.
ம் ஒயிட்டு.
இந்த பாத்துங்க இந்த மாதிரி.
ம் ஓ, ஓகே.
ஓகேவா? அது இல்லாம வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் உங்க ராணி விலாக்ஸ் சேனலுக்காக ஒண்ணு தரேன். ஓகேவா?
ஆ ஆ
என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஆறு ஷூ ஆயிரம் ரூபாய் எடுக்கிறாங்களே, ஆறு ஷூ ஆயிரம் ரூபாய் எடுக்கிறவங்களுக்கு ஐம்பது ரூபாய்க்கு மென் shoes தரேன்.
ம் ஐம்பது ரூபாய்க்கா?
வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தரேன். நான் யார் பேச்சுக்கும் போல பிரதர், நான் யார் பேச்சுக்கும் போல, யார் வம்புக்கும் போல.
ஓகே.
நான் பயந்து ஒதுங்கிட்டேன்னு நினைக்காதீங்க. அதுங்கிட்டு நான் யார் பேச்சுக்கும் போல, யார் வம்புக்கும் போல.
ஆ ஆ
நான் நான் உண்டு, என் பொழப்பு உண்டு.
சரி சரி. ம் ஆ
ஓகேவா? என்ன நம்மள நோண்டி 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 பார்க்க வேணாம். ஓகேவா? மிஞ்சி போனா கொஞ்சம் கொஞ்ச நாள் வாழ போறோம் பிரதர்.
ஓகே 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 ஓகே.
சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிருவோமே. எதுக்கு நம்ம சந்தோஷத்தை இன்னொருத்தர் போயிட்டு வற்புறுத்தி நம்ம சண்டையை போட்டு எதுக்கு வியாபாரத்தை வேணாம்.
ம் ஆ ஓகே ஓகே
நம்ம யாரையும் போய் நோண்டல, நம்மளையும் யாரையும் வந்து நோண்ட வேணாம். ஓகேவா?
ஓகே ஓகே.
நான் ஐம்பது ரூபாய்க்கு shoes தரேன் பிரதர், என்னால முடியும் பிரதர்.
ஐம்பது ரூபா. ஓகே.
ஓகேவா? என்னால முடியுது, நான் தரேன்.
ஆ ஆ okay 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 okay
அவங்க தராங்க இவங்க தராங்க எனக்கு தேவையில்லாத பேச்சு அதெல்லாம். நான் யாரையும் நோண்டல. ஓகேவா? அதனால வந்து ஐம்பது ரூபாய்க்கு shoes தரேன். இந்த பாக்ஸ்ல இருக்குது.
okay.
ஓகேவா?
ஆறு ஷூ ஆயிரம் ரூபாய் எடுக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்.
ஓகே.
மென்ஸ் ஷூ எடுக்கணும் முக்கியமா. ஓகே, ஆறு ஷூ ஆயிரம் ரூபாய் உமன்ஸ்ல எடுத்து ஒரு மென்ஸ் ஷூ எடுத்தா ஐம்பது ரூபாய்க்கு மட்டும்தான்.
ஓகே.
இந்த டப்பால இருக்க எந்த shoes வேணா எடுத்துக்கலாம்.
ஐம்பது ரூபாய்.
ஓகேவா?
சைஸஸ் என்ன இருக்கும் இதில்?
வெறும் ஆறு ஏழு மட்டும் தான் இருக்குது பிரதர்.
ஆறு ஏழு மட்டும்தான்.
அது மட்டும் இல்லாம இங்கேயே இருக்குது பாருங்க, இது இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் SHOES, கேஷுவல் SHOES வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தரேன்.
ஓகே. ம். ஓகே.
ஓகேவா? ஃபுல்லாவே எடுத்துக்கலாம், வெறும் ஐம்பது ரூபா மட்டும்தான்.
இதெல்லாம் ஐம்பது ரூபா.
அதுவும் ஆறு ஷூ எடுக்கிறவங்களுக்கு மட்டும் தான்.
ம்.
எப்பயே சொல்லிட்டேன், எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் ஷூ கொடுங்க வந்து யாரும் கேட்காதீங்க, நிக்காதீங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேவா?
ஆறு ஷூ எடுத்தால் தான் இந்த ஐம்பது ரூபா.
ஆறு ஷூ எடுத்தவங்களுக்கு ஐம்பது ரூபா. அதே மாதிரி Cash On Delivery அவங்களும் ஐம்பது ரூபா மட்டும் பே பண்ண பே பண்ணா போதும். இதுவும் சரி, ஐம்பது ரூபாய்க்கு நான் தண்ணி பே பே பண்ணி கொடுத்துருவேன். ஓகேவா? இது வந்து ரேண்டம் செலெக்ஷன்ஸ் தான், இப்பயே சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ.
இதுல சைஸஸோ இதுல மாடல்ஸோ கேட்டு யாரும் கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்க.
ஓகே, என்ன இருக்கோ.
என்ன இருக்கோ நான் அதை பேக் பண்ணி உங்களுக்கு கொரியர் போட்டுனா கொரியர் போட்டுட்டோம், அவ்வளவுதான். சைஸஸ் வெறும் ஆறு ஏழு மட்டும் தான், ஐம்பது ரூபாய்க்கு தரேன்.
ஓகே ஓகே ப்ரோ, ஒரே ஒரு கேள்வி, இது கஸ்டமர் சைட்லேருந்து கேட்குறேன்.
ஓகேவா? இதுவும் நான் மினிமம் ஸ்டாக் தான். ஆ
எனக்கு ஒரு டவுட், ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் ஷூ கொடுக்குறீங்களே, இது என்ன உங்களுக்கு ப்ராஃபிட் என்ன இருக்கும்?
பிரதர், ப்ராஃபிட்காக இல்லை பிரதர், இது இது என்னோட வளர்ச்சிக்காக பிரதர்.
ஆ. ஓகே.
ஓகேவா?
ஆ.
ஏன்னா கொடுக்குறாங்க, நான் வேணான்னு சொல்ல, கொடுக்குறாங்க, ப்ராப்பரா கொடுக்குறாங்க.
சரி.
நான் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கொடுக்குறாங்க பிரதர்.
ஐம்பது ரூபாய்க்கா?
ஐம்பது ரூபாய்க்குலாம் இல்ல, ஐம்பது ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன், இன்னொருத்தர் கொடுக்குறாரு பிரதர்.
ஆ.
நான் வேணாம், நான் பேச சொல்ல விரும்பல.
சரி. ஆ ஆ.
சரி, ஓகேவா? நான் கொடுக்குறேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குறேன் பிரதர், அவ்வளவுதான் பிரதர்.
ஓகே.
இதுல ப்ராஃபிட் கெயின் பண்ணணும்னா எனக்கு அவசியம் இல்லை பிரதர்.
இல்லை, ஆக்சுவலி அசலே வராதே ப்ரோ. ஒரு ஷூ என்னதான் மேனுஃபேக்சரிங் இருந்தால் கூட ஐம்பது ரூபாய்க்கு வராது இல்லை ப்ரோ.
எனக்கு அசல் இது பொறுத்த வரைக்கும் என்னன்னா கட் சைஸ் நின்றோம் பிரதர் என்கிட்ட.
ஆ. Okay okay
ஓகேவா? கட் சைஸ் நின்றோம். இந்த மாதிரி அழுக்கு டேமேஜ்க்கு கஸ்டமர் போட்டு பார்ப்பாங்க, போட்டு பார்க்கறதுல இந்த மாதிரி அழுக்காயிரும்.
ஓகே ஓகே. ஓ, அந்த மாதிரி shoes.
ஓகேவா?
ஓகே
அந்த மாதிரி SHOES வந்து நான் ஐம்பது ரூபாய்க்கு தந்துட்டு போயிடுறேன், அவ்வளவுதான்.
okay okay.
ஓப்பனா சொல்லிடுறேன், எது எதுவாக இருந்தாலும் ஓப்பனா பேசணும் பிரதர்.
ம். அதுதான் நான் கேட்டேன்.
கரெக்டா? எனக்கு அசலும் வேணாம், எனக்கு லாபமும் வேணாம், எனக்கு ஐம்பது ரூபா கிடைச்சா போதும், அவ்வளவுதான்.
ஓகே.
அதனால இது நான் எதுக்கு இந்த கான்செப்ட் கொண்டு வந்தேன்னா, இந்த உமன்ஸ் இருக்கிற மென்ஸ் நிறைய பேர் கேட்கறாங்க.
ம். ஆமாம்.
ஏன்னா போன தடவை ஆஃபர் கொடுத்தது சரியான ரீச் பண்ணதில்ல, இன்னும் கெட்டே கிடறாங்க. அதனால மென்ஸ் ஆஃபர் ஆறு ஷூ ஆறு ஆறு ஷூ ஆயிரம் ரூபாய்க்கு அதனால சொல்லி போன தடவை மென்ஸ் ஷூ காலியானதுல நான் தூக்கி ஆறு அந்த ஆறு ஷூ ஆயிரம் ரூபாய் தூக்கி ஐம்பது ரூபாய்க்கு தரேன்.
அது ஓகே. ஓ, இதில் போட்டிருக்கீங்களா?
இதுல தூக்கி போட்டு வச்சிருக்கேன். இந்த ரெண்டு பாக்ஸ் டேபிள் ஃபுல்லாவே போட்டு வச்சிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகே.
வெறும் ஐம்பது ரூபாய்க்கு மட்டும் தரேன். ஓகேவா?
சுமாராக எவ்வளோ SHOES ப்ரோ இருக்கும் இந்த ஐம்பது ரூபாய்?
ஐம்பது ரூபாய் மினிமம் நூறு SHOES மட்டும் தான் இருக்குது.
நூறு.
ஃபர்ஸ்ட் வர நூறு பேருக்கு மட்டும் தான் தருவேன்.
ஓகே ஓகே ஓகே
ஓகேவா? மினிமம் யார் யாருக்கும் தர மாட்டேன், ஃபர்ஸ்ட் வர நூறு பேருக்கு மட்டும் தான்.
ஓகே.
அதே மாதிரி வந்து இப்போ உமன்ஸ் காமிச்சிட்டேன்.
ம்.
உமன்ஸ்க்கு அது இல்லாம நீங்க SHOES மட்டும் எடுக்க வேணாம், இந்த மாதிரி ஃபேன்சி வேற branded slippers பிரதர்.
ம். ஓகே.
ஓகேவா? இந்த மாதிரி பிராண்டட் ஸ்லிப்பர்ஸும் தரேன்.
ஆ ஆ. ஓகே.
இதை நான் போன வீடியோஸ்ல உங்களுக்கு சொல்லியிருந்தேன், நாலு ஸ்லிப்பர் ஆயிரம் ரூபா தரேன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ.
நீங்க மூணு ஷூ மூணு செருப்பா கூட எடுத்துக்கலாம், செருப்பு அப்படி கூட எடுத்துக்கலாம்.
ஓகே, மூணு ஷூ மூணு செருப்பு. Okay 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 okay
ஓகேவா? ஆறா எடுத்தா வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும்தான்.
okay okay
ஓகேவா? slippers collections நிறையவே இருக்குது, இன்னும் மாடல்ஸ் வந்துட்டே இருக்குது. அது மாதிரி கல்யாணத்துக்கு போற மாதிரி வெஸ்டர்ன் வியர்ஸ், அதே மாதிரி வந்து இது பாருங்க சாஃப்டா போறதுக்கு பார்ட்டி வேர்ஸ்க்கும் போட்டு போய்க்கலாம் சாஃப்டா போற மாதிரி.
okay okay. ம். நல்லா இருக்கே ப்ரோ இதெல்லாம்.
அதே மாதிரி சாண்டல்ஸ் மாடல்ஸ், அதே மாதிரி பாருங்க இந்த மாதிரி மாடல்ஸ்.
ம்.
இது கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவேன்றது கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பதுல இருந்து நானூறு பீஸ் வரைக்கும் ஸ்டாக் இருக்கு இதுல மட்டும்.
ஓகே. இருக்கு. ஓகே ஓகே.
ஓகேவா?
ம் ம்.
யார் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி மென்ஸுக்கு ஆஃபர் சொல்லிடுறேன் பிரதர்.
ஆ
மென்ஸுக்கு ஆஃபர்னா பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி உங்க வீட்டு பள்ளியில சொன்ன மாதிரி தான் நாலு Flipflops ஆயிரம் ரூபா பிரதர்.
ஆ.
நாலு Flipflops ஆயிரம் ரூபா பிரதர்.
ம்.
அதுவும் நல்ல குவாலிட்டியான Flipflop பிரதர், லோக்கல்லாம் கிடையாது, நல்ல குவாலிட்டியான Flipflops.
ம். ஓகே.
நாலு Flipflops ஆயிரம் ரூபாய் மட்டும் தான்.
ம்.
சைசஸ் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் டு நைன் வரைக்கும் மட்டும் தான் இருக்குது.
Okay, six to nine.
அதே மாதிரி உமன்ஸ்லயும் சைசஸ் சொல்லிட்டு மறந்துட்டேன்.
ஆ ஆமாம்.
உமன்ஸ்ல பொறுத்த வரைக்கும் எல்லா ஷூலுமே சைசஸ் இருக்கு பிரதர்.
ம்.
நீங்க காமிக்கிற மாடல்ஸ் எல்லாத்துலயுமே, நான் காமிக்கிற மாடல்ஸ் எல்லாத்துலயுமே சைசஸ் பொறுத்த வரைக்கும் பத்து வயசு பொண்ணுல இருந்து அறுபது வயசு பாட்டி வரைக்கும் இருக்குது.
ம்.
அதாவது வந்து மூணாம் நம்பர்ல இருந்து சைஸ் ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் இருக்குது.
ஆ. Okay okay.
ஓகேவா?
ஆ.
இப்பயே சொல்லிட்டு ஓப்பனா சொல்லிருந்தேன், எதுவாக இருந்தாலும் பத்து வயசு பொண்ணுல இருந்து அறுபது வயசு பாட்டி வரைக்கும் இருக்குது.
ஓகே. ம்.
மூணாம் நம்பர்ல ஆரம்பிச்சு ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் சைஸ் இருக்கு.
ஓகே.
என்னால முடிஞ்ச ரேட்டுக்கு நான் தரேன் பிரதர். நான் யாருக்கும் சேலஞ்ச் பண்ணல, யாருக்கும் எதுவுமே பண்ணல.
அதான் கொடுக்குறீங்க.
நான் சண்டைன்னு பயந்து போல, அதுக்கு பின் வாங்கி போல.
ஓகே ஓகே. ஆ ஆ ஆ.
என்னால முடியும். என்கிட்ட முப்பதாயிரம் பீஸ் இருக்குது, நான் தரேன்.
ஓகே. ஆ.
ஓகேவா?
ஓகே.
இந்த சைஸஸ் பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர்ல இருந்து ஒன்பதாம் நம்பர் வரைக்கும் இருக்குது.
ம்.
மாடல்ஸ் இவ்வளவு தான் இல்லை, இது ஃபுல்லாவே கலெக்ஷன்ஸ் இருக்கு. இன்னும் கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும் அப்டேட் பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி மென்ஸ், இப்போ எல்லாம் மென்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஃபிளிப்லாப்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம்.
ம்.
நாலு ஃபிளிப்லாப்ஸ் வெறும் ஆயிரம் ரூபா மட்டும் தான் பிரதர்.
ஓகே ஓகே.
ஓகேவா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம். இங்க தொங்குற கலெக்ஷன்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம், எது வேணா எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
நாலு ஃபிளிப்லாப்ஸ் வெறும் ஆயிரம் ரூபா மட்டும் தான்.
ம்.
சைஸஸ் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் செவன் எயிட் நைன் நாலு சைஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது.
ஓகே ஓகே.
ஓகேவா? இதுவும் சரி, நம்ம ஹோல்சேலும் பண்றோம், ரீட்டைலும் பண்றோம் பிரதர்.
ம்.
ஓகேவா? ஃபிளிப்லாப் வேணும்னா நம்ம கலெக்ஷன்ஸ் வேணா ஹோல்சேலும் பண்றோம், ரீட்டைலும் பண்றோம்.
ம்.
எல்லாமே கலெக்ஷன்ஸ் இருக்கு பிரதர்.
ஓகே.
இது இல்லாம கிராக்ஸ்லயும் நம்ம ஆஃபர்ஸ் தரோம் பிரதர்.
Crocs.
Cracks flipflops எது வேணா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்காங்க.
சரி.
நாலா எடுத்தா ஆயிரம் ரூபாய்க்கு பிரதர்.
ஓகே. கிராக்ஸும் அதே தான் நாலு.
அதே தான், நாலா எடுத்தா ஆயிரம் ரூபாய்.
ம்.
ஓகேவா?
ஓகே.
இப்போ வந்து நான் போன தடவை ஆஃபர் கொடுத்தேன் பிரதர் உங்களுக்கு.
ம். ஆமாம்.
ஓகேவா? சரியான ரீச் போயிடுச்சு, சத்தியமா சொல்றேன். உங்க வீடியோ போட்டு நீங்களும் ஒரு செருப்பு ஏத்தீங்க.
இல்லை, நானும் ஒரு செருப்பு எடுத்தேனே.
ஓகேவா?
நான் தான் இப்போ போட்டு வந்தேனே.
ஆமா, சாஃப்டா.
நல்லா இருக்கு, ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்கு.
ஆமா, என்கிட்ட இப்போதைக்கு ஒயிட் ரெட் ரெண்டு கலர் மட்டும் தான் அது.
ஓகே. ரெண்டு இருக்கா?
ஓகேவா?
Okay okay. ஆ.
இதுவும் உங்களுக்கு அதே நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தரேன் பிரதர்.
ஒன் ஃபிஃப்டி தான்.
அதே ஒன் ஃபிஃப்டி தரேன்.
ஆனால் நல்லா வர்த்து ப்ரோ இது.
வெறும் பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி தான். Sizes eight nine ten brother. இதுல Eleven வரைக்கும் இருக்குது.
Okay nine. Okay okay.
பெரிய சைஸ் மட்டும் தான் இருக்குது, சின்ன சைஸ் வேணாம்.
Okay இல்லை. Okay. Ah.
Eight nine ten eleven வரைக்கும் இருக்குது. Red Colour white colour ரெண்டு கலர் மட்டும் தான் இருக்கு.
okay.
வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தந்துட்டு போயிடுறேன்.
ம். சூப்பர்.
ஓகேவா?
ஆமாம்.
ஆஹ் இதுல மட்டும் கிட்டத்தட்ட நூறு நூத்தி ஐம்பது பீஸ் இருக்குது பிரதர்.
ஓகே.
ஆன்லைன் ஆர்டர்ஸும் பண்ணிக்கலாம், Cash On Delivery பண்ணிக்கலாம் பிரதர்.
ம் ம்.
ஓகேவா? இது ஃபுல்லாவே ஸ்டாக் இருக்குது.
ஓகே.
இது எல்லாமே வந்து பிரீமியம் செக்மெண்ட், லேடிஸ்க்கு மென்ஸ்க்கு எல்லாத்துக்கும் போயிடலாம் வாங்க. அதே மாதிரி வந்து உமன்ஸ் நிறைய பேர் லோ ரேஞ்ச் ஸ்லிப்பர்ஸ் கேட்டீங்க.
ம்.
லோ ரேஞ்சில் ஃபேன்சி ஸ்லிப்பர்ஸ் தரேன். ஓகேவா?
ஓகே.
அதே மாதிரி ஃபேன்சி ஸ்லிப்பர்ஸ் வெறும் நாலு ஸ்லிப்பர்ஸ் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தரேன்.
நாலு ஸ்லிப்பர்.
நாலு செருப்பு வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தரேன்.
ஓகே
கலெக்ஷன்ஸ் இது மட்டும் கலெக்ஷன்ஸ் இல்லை, இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே.
இதை ஃபுல்லாவே மாட்டி வச்சிருக்கேன். ஓகேவா?
ம்.
இதுல வந்து ஃபேன்சி ஸ்லிப்பர்ஸ் இருக்குது, பியூ மாடல்ஸும் இருக்குது. ஓகேவா? பிராண்டட் மாடல்ஸ், பியூ மாடல்ஸும் இருக்குது. நாலு செருப்பு வெறும் ஐநூறு ரூபா மட்டும்தான்.
ம்.
கலெக்ஷன்ஸ் இது ஃபுல்லாவே இருக்குது. இது cash on delivery online orders பண்றோம்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
இதுவும் நம்ம ஹோல்சேல் வேணா ஹோல்சேல் பண்ணிக்கலாம், ரீட்டைல் வேணா ரீட்டைல் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி வந்து எங்க கடையோட இந்த கடையை ஆரம்பிச்சு டென்த் இயர் ஆனிவர்சரி பிரதர்.
இப்போ பத்து வருஷம் ஆயிடுச்சா?
பத்து வருஷம் ஆயிடுச்சு brother.
Congrats bro.
Thank you brother.
Okay.
அதே மாதிரி வந்து டென்த் இயர் ஆனிவர்சரினால நாங்க லேடிஸ்க்கு, உமன்ஸ்க்கு, கிட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் சரக்கு வச்சிருக்கோம்.
ம்.
இந்த பொறுத்த வரைக்கும் உமன்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் எல்லா ஸ்லிப்பர்ஸும் மென்ஸ் உமன்ஸ் எல்லா ஸ்லிப்பர்ஸுமே டென் டு தேர்ட்டி பதினஞ்சு வரைக்கும் ஆஃபர்ஸ்ல தரோம் பிரதர்.
ம். டென் டு
தேர்ட்டி பதினஞ்சு வரைக்கும் ஆஃபர்ஸ்ல தரோம்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
நம்ம கடையை தேடி வர கஸ்டமர்ஸ்க்கு ராணி விலாக்ஸ் நம்ம பேஜையும் ஃபாலோ ஃபாலோ பண்ணி வரவங்களுக்கு மட்டும் இந்த ஆஃபர் பேர் சொல்லிட்டேன்.
ஓகே.
எந்த மாடல்ஸ் வேணா எடுத்துக்கலாம். ஓகேவா?
ம்.
இது அதே மாதிரி உமன்ஸ்லயும் இந்த பிரிக்கின் ஸ்டாக் மாடல்ஸ்ல.
ஓகே.
ஓகேவா?
ம்.
இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே இருக்குது.
ம்.
அதே மாதிரி ஃபிளிப்ஃபிளாப் மாடல்ஸ், சாண்டல்ஸ் மாடல்ஸ், இந்த மாதிரி எல்லா மாடல்ஸுமே இருக்குது. அதே மாதிரி வந்து மென்ஸ்லயும் நம்ம நிறைய பேர் கிட்ட தளபதி மாடல் ஸ்லிப்பர்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க பிரதர்.
ஆமாம்.
இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே வந்துருது. ஓகேவா? அதுலயே சாண்டல் மாடல்ஸ் கூட வந்துருது.
ம் ம்.
பாருங்க, பெல்ட் மாடல்ஸ் வந்துருது. இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாவே இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்கு.
இதுவும் பிரைஸ் பொறுத்த வரைக்கும் பிரைசஸ் பொறுத்த வரைக்கும் டூ ஃபிஃப்டில ஆரம்பிச்சு லாஸ்ட் ரேஞ்ச் என்கிட்ட அறுநூறு ரூபா மட்டும் தான் பிரதர்.
அறநூறுபா. ஓகே
ஓகேவா? இதே நாங்க thirty ten to thirty percent வரைக்கும் ஆஃபர்ல தரோம்.
ஓகே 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 ஓகே.
டென்த் இயர் அவேர்னஸ்னால மட்டும் தான் இந்த ஆஃபர். ஓகேவா? அது ஆமா, பத்துல இருந்து முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் தரோம்.
இது எல்லாமே டென்னுலேருந்து முப்பது பர்சன்டேஜ்.
எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு. எல்லாத்துலயுமே சைசஸ் பொறுத்த வரைக்கும் நாலுல ஆரம்பிச்சு லாஸ்ட் சைஸ் பதினொன்னு வரைக்கும் இருக்குது.
ம் ஓகே okay
ஓகேவா? எல்லா சைஸுமே இருக்குது. முக்கியமா இது ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்றோம். ஓகேவா?
okay okay okay
இதுவும் இல்லாம நம்ம shoes போயிடலாம். மென்ஸ்க்கு என்ன shoes ஆஃபர்னு பார்த்தோம். அதே மாதிரி Crocs நம்ம ஆஃபர்ஸ் கொடுத்துருந்தோம். Crocs பொறுத்த வரைக்கும் அங்க வந்து நாலு Crocs ஆயிரம் ரூபாய். இங்க இருந்து எல்லாமே premium Crocs, Cassie Crocs, monster Crocs, இந்த மாதிரி எல்லா கிராக்ஸுமே.
okay
ஓகேவா?
okay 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 மூணு.
மூணு Crocs வரும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். இதெல்லாம் உங்க வீடியோல ஆல்ரெடி சொல்லி ஐநூறு ஆயிரம் ரூபாய் இந்த Crocs.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆடி மாசம் ஆஃபருக்காக மூணு Crocs வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான்.
ஓகே.
இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் மூணு லைன் மட்டும் தான் வரும். ஓகேவா?
ம்
இது பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே seven hundred, six hundred, five hundred மாதிரி ஒரு ஒரு மாடல் பொறுத்து பிரைசஸ் மாறும்.
ஓகே ஓகே. ம்
நான் கையில வச்சிருக்க மாடல்ஸ் மட்டுமே மூணு Crocs ஆயிரம் ரூபாய் மட்டும் தான்.
ஓகே
கையில வச்சிருக்க மாடல்ஸ் எல்லாமே இங்க இருக்க கீழ இருக்க எல்லா மாடல்ஸுமே எடுத்துக்கலாம். ஓகேவா?
ஓகே ஓகே.
அதே மாதிரி வந்து ஃபிளிப்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் பிரைஸ் த்ரீ ஃபிஃப்டில ஆரம்பிச்சு லாஸ்ட் பிரைஸ் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது பிரதர்.
ம் ஓகே.
ஓகேவா?
ம்
இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டி தான் பிரதர். இதுவே நீங்க மூணா எடுத்துக்கலாம் பிரதர். மூணா எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய் மட்டும் தான் பிரதர்.
ஓகே.
கலெக்ஷன்ஸ் பிராண்டமா செலக்ட் பண்ணி மூணா எடுத்துக்கலாம். மூணா எடுத்தாலும் ஆயிரம் ரூபாய் மட்டும் தான்.
ம் ஓகே.
ஓகேவா? அதே மாதிரி இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட், எயிட் ஹண்ட்ரட் அது மாதிரி ஒரு ஒரு மாடல் பொறுத்து பிரைசஸ் மாறும்.
ம் சரி சரி.
அதே மாதிரி மென்ஸ்ல என்னென்ன ஆஃபர்ஸ் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கொடுத்த ஆஃபர்ஸ் தான் பிரதர் உங்க சேனல்ல.
ம் ஓகே. ம்
இந்த அந்த அந்த ஆஃபரே நான் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன் இந்த ஆடியோ ஆஃபர் முடிகிற வரைக்கும்.
சரி சரி.
ஆஹ் எந்த shoes வேணா எடுத்துக்கலாம்.
ஆ ஓகே.
சைஸ் சிக்ஸ் டு நைன் வரைக்கும் எந்த shoes வேணா எடுத்துக்கலாம்.
ஆ
மூணு ஷூ ஆயிரத்தி இரநூறுவா brother, thousand two hundred brother.
thousand two hundred. Okay.
ஓகேவா? மற்ற கடை குவாலிட்டி கம்பேர் பண்ணிட்டு வந்து நம்ம கடையில வாங்கிக்கலாம் பிரதர்.
ம் சரி.
நான் உங்களுக்கு மூணு மாசம் அதே ஆறு மூணு மாசம் வாரண்டியோட இப்பயும் தரேன்.
ஓகே.
நான் எந்த வாரண்டியில எந்த மாற்றமும் இல்லை. நான் போன தடவை கூட கஸ்டமர் வந்தாங்க, நான் தச்சு கொடுத்துருக்கேன் எல்லா கஸ்டமருக்குமே பொறுத்த வரைக்கும்.
ம் ம் ஓகே ஓகே.
ஓகே, ஏன்னா வாரண்டி பொறுத்த வரைக்கும் தச்சு தான் கொடுப்போம், ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது.
ம் ஆமாம்.
எடுத்துட்டு வந்தா வாரண்டி கிளைம் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி இந்த shoes எது வேணா எடுத்துக்கலாம் பிரதர். கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. சைஸ் சிக்ஸ் டு நைன் வரைக்கும் எடுத்தா மட்டும் தான் மூணு ஷூ ஆயிரத்தி இரநூறுபா.
ஓகே
நீங்க பத்தாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஐநூறுரூவா வரும் பிரதர்.
ஓகே.
ஓப்பனாவே சொல்லிட்டேன்.
ம்
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே சைசஸ் இருக்கு. ஓகேவா?
ம் ம்
அது மட்டும் இல்லாம முக்கியமா கஸ்டமர்ஸ் யாருமே கால் பண்ணாதீங்க தயவு செஞ்சு.
ஓகே.
ஏன்னா நாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ். ஓகேவா? நைட் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு தண்ணியை போட்டு சரக்கை போட்டு பன்னெண்டு மணிக்கு மேலாம் ஃபோன் பண்றீங்க.
பண்ணுறாங்களா?
தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. எதுவா இருந்தாலுமே வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஓகே
என் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருப்பாங்க, இல்ல வீடியோல சைட்ல கொடுத்துருப்பாங்க.
ஓகே
தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க.
ஓகே.
பொண்ணுங்களா இருந்தாலும் சரி பசங்களா இருந்தாலும் சரி, ஒரு கோடான கோடி கும்பிடு, தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா வந்து உங்களாலே நிறைய பிரச்சனை வருது கஸ்டமர்ஸ்னால, வீட்டுக்குள்ளேயே நிறைய பிரச்சனை வருது.
கஸ்டமர்னால. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஸோ இதுல வந்து என்னால முடியல, அதை இதையும் சமாளிக்கணும், நான் அதையும் சமாளிக்கணும்.
ஓகே ஓகே.
ஓகேவா?
ஆ
அதனால என்னால முடியல, தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணுங்க.
ஓகே.
ஒன்னுத்துக்கு ரெண்டு நம்பர் கொடுத்து வச்சிருக்கோம் நாங்க.
ம் ம் ஓகே.
ரெண்டு நம்பர்லயும் வாட்ஸ்அப் இருக்குது. தயவு செஞ்சு ரெண்டு நம்பருக்கும் ரிப்ளை பண்ணுங்க. உடனே உடனே ரெஸ்பான்ஸ் வரும்னு எதிர்பார்க்காதீங்க.
கண்டிப்பாக
உங்களை மாதிரி ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் லைன்ல வெயிட் பண்றாங்க.
கண்டிப்பாக.
ஓகேவா? ஏன்னா வியூஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயிரம் வியூஸ் ரெண்டாயிரம் வியூஸ் தான் போகுது இல்ல, மினிமம் ஐநூறு மில்லியன் இருந்து ஒன் மில்லியன் வியூஸ் வரைக்கும் போயிட்டு இருக்குது.
ஓகே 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 ஓகே.
அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நாங்க பொறுமையா ஒரு ஒரு கஸ்டமரா பார்த்தா ரிப்ளை பண்ணிருப்போம்.
ம் கண்டிப்பாக.
எல்லாருமே அவசரப்படுங்கிற தலை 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 தலைன்னு குச்சா எதுவுமே பண்ண முடியாது அதனால.
ஓகே ஓகே
ஓகேவா? அதே மாதிரி வந்து கொஞ்சம் வந்து கடைக்கு வர்றவங்க மோஸ்டா சென்னை சிட்டிக்குள்ள இருக்கவங்க கடைக்கு வந்துடுறாங்க.
ஓகே. அதான் பெஸ்ட்.
ஏன்னா ஆமா, சென்னை சிட்டிக்குள்ள இருக்கவங்க மட்டும் நான் சொல்லிட்டேன்.
ம்
கடைக்கு வந்தா நீங்க கடையில பெஸ்டா தேடி வந்து வாங்கிக்கலாம். நீ அவுட் ஆஃப் சென்னையில இருக்கீங்களா, ஓகே நான் போட்டோஸ் அனுப்புறேன் பிரதர்.
ம் ம் ஓகே.
ஓகேவா? சப்போஸ் என்ன தேடி அவுட் ஆஃப் சென்னையில நீ காலையில இருந்து கூட திருநெல்வேலில இருந்து மதுரையில இருந்து வந்துட்டு வாங்கிட்டு போறேன்.
இன்னைக்கு ஐயோ ஆ
ஆமா, இன்னைக்கு காலையில ஆறு மணி ஏழு மணிக்கு ஃபோன் பண்ண, உங்களுக்கு ஃபோன் பண்றதுக்கு முன்னாடி அவங்கள தான் ஃபோன் பண்ணேன். ஓகேவா? ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணாங்க, பிரதர் இந்த மாதிரி கடை வாசல் நிக்கிறேன் பிரதர், shoes வேணும் பிரதர், உமன்ஸ் பண்ணி.
ஓகே.
ஏன்னா வர்றவங்க நம்ம தேடி வர்றவங்க இருக்காங்க பிரதர், சாலிடா வர்றவங்க இருக்காங்க.
கண்டிப்பா
அதே மாதிரி நாங்களும் வர்றவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணி ரெஸ்பான்ஸ் பண்ணி தான் அனுப்புறோம்.
கண்டிப்பா.
எதுவாக இருந்தாலும் நாங்கள் இன்ஸ்டா பேஜ்ல போறோம், ஸ்டோரிஸ் போடுறோம், எல்லாமே மென்ஷன் பண்ணி தான் போறோம்.
ஓகே.
மறக்காம எங்க பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ராணி விலாக்ஸ் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லா அப்டேட்டும் அதுல வந்துட்டே இருக்கும். ஓகேவா?
ஓகே ஓகே.
அதே மாதிரி வந்து பிரீமியம் shoes ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்த ஆஃபர்ஸே கொடுத்துறேன் பிரதர்.
ம்
எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி தான் பிரதர்.
எல்லாமே ஃபைவ் ஃபிஃப்டி.
ஆமா, ஃபிளாட் ஆஃபர் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஓகே.
இது உங்களுக்கு மூணு மாசத்துல இருந்து நாலு மாசம் வரைக்கும் வாரண்டியோட தரேன்.
வாரண்டி.
ஆமா, இது எல்லாமே soft cushion brother. Sports shoes பொறுத்த வரைக்கும் நான் பிராண்ட் வெளியே சொல்ல விரும்பல, எல்லாமே சாஃப்ட் குஷன்.
ஆ ஓகே. ம்
இது ஒரு இது ஒரு பிரைஸும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ஓகே.
ஓகேவா? அதே மாதிரி இதை பாருங்க, விஐபி shoes.
ம்
ஓகேவா? மற்ற கடையில குவாலிட்டி எப்படி தருவாங்க தெரியாது பிரதர்.
ஓகே
எங்கிட்ட குவாலிட்டி நல்லா இருக்கும், பொருள் நல்லா இருக்கும் பிரதர். யூஸ் பண்ணி பார்த்து நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. நாங்கள் எங்க ஸ்டோரிஸ்லையும் போட்டிருக்கோம், இன்ஸ்டால ரீலையும் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே
ஓகேவா? இது பொறுத்த வரைக்கும் இது நான் உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி தரேன் பிரதர்.
ஓகே.
ஓகேவா?
ம் ம்
குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும் பிரதர். ஓகேவா? அதே மாதிரி இல்லை இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் எது வேணா எடுத்துக்கலாம், வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தான். அதே மாதிரி ஃபார்மல் ஸ்லோஃபர்ஸும் உங்களுக்கு ஆஃபர்ல தரேன்.
ம்
அந்த கேஷுவல் சொன்னல, மூணு கேஷுவல்ஸ் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி இரநூறுவா சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி வந்து ஃபார்மல் ஸ்லோஃபர்ஸ் எது வேணா எடுத்துக்கோங்க, மூணா எடுத்தா ஆயிரத்தி இரநூறுவா.
ஆ
அதே தான் அதே தான் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம்.
அதே தான் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம்ல. சரி.
அதே மாதிரி வந்து இப்போ கல்யாண சீசன், ஓகேவா, முகூர்த்த நாள் வருது.
ம் ம்
அதனால வந்து கல்யாண மாப்பிள்ளை போற மாதிரி பார்ட்டி வேர் shoes வந்துருது.
ஆமாம், கண்டிப்பாக கேட்பாங்க.
ஆமா, இது எல்லாமே பார்ட்டி வேர் shoes.
ம்
ஓகேவா? இதுல கலர் சார்ட்ஸ் நிறைய இருக்குது. நான் சும்மா சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறேன். என் கடையில வைக்கிறதுக்கு இடம் இல்ல, ஃபுல்லாவே பாக்ஸ் அடிக்கிருக்கேன்.
ஓகே ஓகே. சரி. Okay okay.
முக்கியமா சைஸஸ் சொல்ல மறந்துட்டேன். பிரீமியம் வேர் shoes ல பொறுத்த வரைக்கும் சைஸஸ் சிக்ஸ் டு டுவெல் வரைக்கும் இருக்குது, பன்னெண்டாம் நம்பர் வரைக்கும் இருக்குது.
டுவெல் வரைக்குமா? ஓகே.
ஓகேவா?
ப்ரீமியமில். ஆ ஆ ஆ
பிரீமியம்ல மட்டும். ஓகேவா? பன்னெண்டாம் நம்பர் எடுத்தாலும் உங்களுக்கு அறுநூறுவா பிரதர், ஐம்பது ரூபா மட்டும் தான் அதிகமா வரும்.
சிக்ஸ் ஹண்ட்ரட். ஓகே.
ஓகேவா?
ம்
அதே மாதிரி பார்ட்டி வேர் shoes பொறுத்த வரைக்கும் சைஸஸ் சிக்ஸ் டு லெவன் வரைக்கும் இதுலயும் இருக்குது.
ம் ஓகே.
ஓகேவா? இதுல கலர் செட்ஸ் காமிச்சிருக்கேன். இது இல்லாம கலர்ஸும் இருக்குது.
ம்
மறக்காம நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க, கலர்ஸ் அனுப்புவாங்க.
சரி.
ஓகேவா? இதுவும் பிரைஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான் பிரதர்.
ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஏன்னா இந்த கடை செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் விற்கிறாங்க. நம்ம அந்த மாதிரி விஷயமே வேணாம். நம்ம கிட்ட வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான். நம்ம கிட்ட shoes Crocs Flipflops பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட் இரநூறுவால ஆரம்பிச்சு லாஸ்ட் பிரைஸ் அறுநூறுவாவோட முடிஞ்சது பிரதர்.
ம் ஓகே.
நம்ம கடையை தேடி வரவங்கள பெஸ்ட்டா பண்ணி தரோம் பிரதர்.
கண்டிப்பாக பிரதர்.
ஓகேவா? இந்த சந்திரபூந்தில எல்லாம் போவேணாம், நேரா நம்ம கடைக்கு வரலாம். ஓகேவா? கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Kolathur மெயின் ரோட்ல, அதாவது வந்து Kolathur குமரன் நகர் ஒயின் ஷாப்க்கு ஆப்போசிட்ல Best Traders ப்ரோ கலெக்ஷன்ஸ்க்கு மேல இருக்குது.
ஆ ஆ
ப்ரோ கலெக்ஷன்ஸ்க்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கு Best Traders செருப்பு கடை ஒன்று இருக்குது, மெயின் ரோட்லயே ஒன்று இருக்குது.
okay
அதுக்கு மேல வந்தீங்கன்னா நம்ம ஷூ கடை இருக்குது. ஓகேவா?
okay okay.
கரெக்டா லொகேஷன் எங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. Thank you.
Thank you. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா ஆஃபர்ஸ் வந்து தரமாக கொடுத்துருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ஆடி மந்த் ஆஃபர். அதே மாதிரி Best Traders வந்து ஸ்டார்ட் பண்ணி டென் இயர்ஸ் ஆகுது. அதுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஆஃபர் கொடுத்துருக்காரு. கீழே வந்து நீங்கள் பிராண்டட் இது பார்த்துருப்பீங்க, எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராண்டட். அதில் எம்ஆர்பி எவ்வளோ இருக்கோ அதில் வந்து டென்ல இருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அது வந்து யாருமே கொடுக்க முடியாது, Best Traders மட்டும் தான். டென்த்து இயர் ஆனிவர்சரினால அந்த ஆஃபர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாலு லேடிஸ் ஸ்லிப்பர் பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆறு SHOES வந்து நீங்க ட்ரிபிள் நைன்ல எடுத்துக்கலாம். ஆறு SHOES நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவா ஒரு ஐம்பது ரூபாய் பே பண்ணிட்டு மென்ஸுக்கு வந்து ஒரு ஷூ நீங்க எடுத்துட்டு போயிடலாம். இந்த கடை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு பிரீமியமான SHOES, Slippers அதெல்லாமே நம்மளுக்கு இங்க அவைலபிளா இருக்கும். ஸோ பிரீமியமான SHOES எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் நம்மளுக்கு சைஸ் அவைலபிளா இருக்கும். மூணு ஷூ பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி SHOES எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, டுவெல் சைஸ் அப்படின்னா ஒரு ஐம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி உங்களுக்கு பிரைஸ் ரேஞ்சஸ்ல வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு லோஃபர்ஸ், பார்ட்டி வேர் SHOES இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு Best Traders ல வந்து பெஸ்ட்டா நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி Cash On Delivery அவைலபிளா இருக்கு. ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. சென்னை இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஸ்ட்ரெயிட்டா வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. சென்னை இல்லாம மற்ற ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து ஆன்லைன் மூலமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ கால் மூலமா உங்களுக்கு காட்டுவாங்க, நீங்க அதுல இருந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்றீங்க அப்படின்னா நீங்க ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. கால் பண்ணாதீங்க, ஏன்னா நிறைய கால்ஸ் வரதுனால அவங்க அட்டனும் பண்றது கிடையாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க வாட்ஸ்அப்ல வந்து மெசேஜ் மட்டும் பண்ணுங்க, அதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவாங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பை.